ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணவரவை அதிகரிக்கக்கூடிய சூட்சம தீபம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை பௌர்ணமி என்று இரண்டு திதிகள் வரும். இந்த திதிகளை நாம் முறையாக பயன்படுத்தி வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைவான செல்வத்தையும் நம்மளால் பெற முடியும். இந்த இரண்டு தினங்கள்லையும் கண்டிப்பான முறையில் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அப்படி செய்வதன் மூலம் நமக்கு பணவரவு உண்டாகும் என்பதும் உறுதி. அந்த வகையில் பங்குனி மாதத்தின் அமாவாசை என்பது வெள்ளிக்கிழமை இரவு ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு தொடங்குகிறது. அதனால் இந்த ஒரு சூட்சமமான தீபத்தை வெள்ளிக்கிழமை சுக்கிர கோரையிலே ஏற்றுவதன் மூலம் கூட மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவதுன்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த நாட்களில் மகாலட்சுமி பூஜை செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதனால் தான் வந்து அமாவாசை தினத்தில் மகாலட்சுமிக்கு வந்து பூஜை செய்யணும். இதை தான் வட மாநிலத்தில் சேர்ந்தவர்கள் அனைவரும் வந்து பின்பற்றி வந்து செல்வ வளத்துடன் வந்து வாழ்கிறார்களாம். பொதுவாக நாம் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்துல தான் மகாலட்சுமி பூஜையை வந்து செய்வோம். அதனால் தான் வந்து ஒவ்வொரு மாதத்திலும் வந்து வரக்கூடிய அமாவாசை திதி அன்று வந்து மகாலட்சுமி பூஜை செய்பவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் வந்து அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது.
பங்குனி
மாதத்துல வரக்கூடிய அமாவாசை என்பது ஒரு வெள்ளிக்கிழமையோடு வருவதால் தான் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால் வெள்ளிக்கிழமை அன்று இரவு வரக்கூடிய சுக்கிர கோரையான எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்கு இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றலாம்.
இந்த தீபத்தை
தீபத்தை வீட்டு பூஜை அறையில தான் ஏற்ற வேண்டும். அதிலேயும் குறிப்பாக பெண்கள் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் முழுவதும் அசைவத்தை வந்து தவிர்ப்பது மிகவும் நல்லது. இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வந்து சிறிய ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் வந்து இரண்டு கைப்பிடி அளவு மகாலட்சுமிக்கு உகந்த வந்து மருதாணி இலையை வந்து பரப்பி கொள்ளுங்கள். இந்த மருதாணி இலைக்கு மேல் வந்து புதிதாக வாங்கிய வந்து இரண்டு அகல் விளக்குகளில் சந்தனமும் குங்குமமும் வைத்து அதை வையுங்கள். பிறகு வந்து இதில் சுத்தமான பசுனையை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். அன்றைய தினத்தில் வந்து பசும்பால் கற்கண்டு, அதாவது பொங்கல், அதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு வெள்ளை நிறத்தில் ஏதாவது ஒரு பொருட்களை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இது எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னா சர்க்கரையை கூட நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். தீபமேற்றி வைத்த பிறகு உங்களுக்கு வந்து தெரிந்த மகாலட்சுமியின் போற்றிகளையோ மந்திரங்களையோ கூறி மகாலட்சுமி தாயாரிடம் வந்து பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி கோரிக்கையை வந்து முன்வைக்கணும். இந்த தீபம் குறைந்து வந்து ஒரு மணி நேரமாவது நீங்கள் எரிய விடுங்கள். பிறகு இந்த தீபத்தை நீங்கள் குளிர வைத்து விடலாம். மறுநாள் காலையில தீபம் ஏற்றும் பொழுது இந்த அகல் விளக்கிற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த மருதாணி இலைகளையும் அந்த மஞ்சள், சிவப்பு அல்லது பச்சை நிற துணியில வைத்து மூட்டையாக கட்டி நீங்கள் வந்து பணம் வைக்கும் இடத்துல வைத்து விடுங்கள். இந்த ஒரு மூட்டை நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அதை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டு விடுங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் அமாவாசை திதியும் சேர்ந்து வர்றதால வந்து இந்த தீபத்தை முழு மனதோடு ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் செல்வ செழிப்பு அதிகரிக்கும், பணவரவில் எந்தவித குறையுமே இருக்காது என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.